தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Ajith அவர்கள் சமீபத்தில் ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருந்தாரா? அவர் பேட்டி கொடுக்கறத தெளிவாக கேட்டிருந்தீங்கனாலே இவர் விஜயை பிளேம் பண்ணலப்பா. ஆக்சுவலாக அவர் பொதுவாக சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே இருக்க பல பேரும் அந்த பேட்டியை விஜய்க்கு எதிராக திருப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நாம் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம சொல்லும் போது இல்லை இல்லை அவர் விஜய் எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனால் நீ தான் ஒத்துக்க மாட்டேன்னு பல பேரும் நமக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் இப்போ அஜித் அவர்களே எதுக்காக அந்த பேட்டியை கொடுத்தேன், கரூர் துயரத்தை பற்றி என்னென்ன சொன்னேன், விஜய் அவர்கள் சார்ந்து அப்ப தன்னோட நிலைப்பாடு என்ன, இப்ப தன்னோட நிலைப்பாடு என்ன, இது எல்லாத்த பற்றியும் டீட்டெயிலாக பேசியிருக்காருங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அஜித் அவர்கள் பொதுவாக ஊடகங்கள்கிட்ட பேசுகிற ஆள் கிடையாது. ஆனால் அவர் ரொம்ப நாட்கள் கழிச்சு பேசினாரு. ஆனால் திரும்ப பேசவே வேணான்னு அவரே முடிவு பண்ணுற மாதிரி தான் பல பேர் அதை திருச்சி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சொன்னதையே இல்லை இல்லை அவரே இப்படி தான் சொன்னார்னு அதை மாற்றி விஜய்க்கு எதிராக திருப்பி விட்டாங்க. இப்போ அஜித் அவர்கள் இதை சார்ந்த ஒரு பெரிய விளக்கத்தையே கொடுத்துருக்காருங்க. அதில் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு தெரியுமா? அந்த ஆங்கில ஊடகத்துக்கு நான் பேட்டி கொடுத்தல, இது ஆக்சுவலாக யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களே, இளைஞர்கள்லாம், அவங்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரே காரணத்தினால மட்டும்தான் நான் அந்த பேட்டியவே கொடுத்துருந்தேன். ஆனால் அது சிலரால அவங்க அஜெண்டாவுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பயன்படுத்தப்பட்டதா சொல்றாரு. யாரு? அஜித் அவர்களே. யார் அந்த சிலர்? ஓகே, எனக்கு பரபரப்புலாம் தேவையில்லைங்க. ஏன்னா அந்த காலத்துல எல்லாத்தையும் பரபரப்பாக தான் மாத்துறாங்க. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எனக்குன்னு நேர்மறையான சில விஷயங்கள் இருக்கும்ல, நான் அதுலேயே பயணிக்க விரும்புகிறேன், நான் அப்படியே போயிடுறேனே அப்படின்றாரு. என்னோட பேட்டியை விஜய்க்கு எதிராக, பேரை மென்ஷன் பண்ணியே சொல்றாரு, விஜய்க்கு எதிராக கட்டமைக்க சில பேர் முயற்சி செஞ்சுட்டு வராங்க, அவங்க அமைதியா இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லியிருக்காரு. யார் அந்த முயற்சி செய்யறா? It's up to மக்களை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகே, என்னைக்குமே நான் விஜய்க்கு நல்லது மட்டும்தான் நினைச்சிருக்கேன். விஜயை நான் வாழ்த்தி கூட இருக்கேன். எல்லாரும் குடும்பத்தோடு சந்தோஷமா இருங்கப்பா, அதுக்கும் சேர்த்து நான் வாழ்த்துறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு காலத்துல சினிமாவுக்குன்னு தனியா பத்திரிகையாளர்கள் இருந்தாங்க, அரசியலுக்குன்னு தனியாகவும் பத்திரிகையாளர்கள் இருந்தாங்க அப்படின்றாரு. இது உண்மைதான் மக்களே. சினிமா பீட் பாக்குறவங்க, அப்புறம் இந்த பாலிடிக்ஸ் பீட் பாக்குறவங்க பிரிச்சிருப்பாங்க. எல்லா சேனல்ஸ்லையும் ஊடகங்கள் பத்திரிகைகளும் பிரிச்சிருப்பாங்க. அதை ஒரு மென்ஷன் பண்ணிட்டு, இன்னைக்கு என்ன நிலவரம், சினிமா பத்திரிகையாளர்கள் இருக்காங்களே அவங்கள பல பேர் ரொம்பவே அரசியல் மயமாயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு.
என்னோட நல்ல எண்ணம் இருக்குல்ல, இதை சில ஊடகங்கள் சரியா கொண்டு போய் சேர்க்கலன்றாரு. ஏற்கனவே ஊடகங்கள் மேல அவருக்கு அதிருப்தி, அந்த அதிருப்தி இன்னும் அதிகரிக்கிற மாதிரி தான் அந்த பேட்டி மூலமா இவ்வளவு விஷயங்கள் வெளியே வருது. எனக்கும் விஜய்க்கும் மோதல். எப்படி எனக்கும் விஜய்க்கும் மோதல், அவரோட ரசிகர்களுக்கும் என்னோட ரசிகர்களுக்கும் இடையில பெரிய போர் எப்படின்ற மாதிரிலாம் மாத்திட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. ப்ரோ, இது நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா எக்ஸாக்டா சொல்லியிருக்காரு மக்களே. ஏன்னா பல ஊடகங்கள் தரப்புல இதை தான் சொன்னாங்க. ஏதோ ரெண்டு பக்கமும் வார் மாதிரி கிரியேட் பண்ணி விட்டாங்க. இதைத்தான் தளபாடனம் அடிச்சுக்கிட்டோம். ஏங்க அவர் விஜய்க்கு எதிராக பேசலைங்க, அவர் சொன்னதை ஒழுங்கா கேளுங்க. ஆங்கிலத்தில் சொல்ல பல பேர் தவற வேற புரிஞ்சுக்கிட்டாங்க. சரியா புரிஞ்சுக்கிட்டோம் கூட அவங்க அஜெண்டாக்கு ஏற்ற மாதிரி மாற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் சேர்த்து அந்த மனுஷனே கடுப்பாகி இருக்குங்க. அவர் தான் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. கரூரில் நடந்தது துரதிருஷ்டவசமான ஒன்று, அது நீண்ட காலமாகவே நடக்க காத்திருந்த ஒன்றுன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆந்திராவில் பார்த்தோம் அல்லு அர்ஜுன் விவகாரம், பெங்களூரில் பார்த்தோம் ஆர்சிபி விவகாரம், ஏன் உலகம் முழுக்க கூட பல நாடுகளில் இது போல கூட்ட நெரிசல் சார்ந்த உயிரிழப்புகள் நடந்திருக்கு. பப்ளிக்ல எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சில விதிமுறைகள் இருக்கு. இது நான் உட்பட எல்லாருக்கும் பொருந்தும். பப்ளிக்ல எப்படி நடந்துக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கும், அது எல்லாரும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். என்னோட இந்த கருத்துக்கள் இருக்குல்ல, இதுவும் தப்பா புரிஞ்சிக்கப்படாதுன்னு நம்புறேன் அப்படின்றாரு. அவர் எந்த நிலைமை கொண்டு வந்து வச்சிட்டோம் பார்த்தீங்களா? நல்லது சொன்ன மனுஷனை அந்த நல்லது எதுக்கு சொன்னேன்னு காரணம் சொல்ற அளவுக்கு விளக்கம் கொடுக்குற கொண்டு வந்து வச்சிட்டோம். ஒரு சில ஊடகங்கள் ரசிகர்கள் மேல பழிய போடுறாங்கன்னு சொன்னாரு. தவெக இஷ்யூல கரூர் இஷ்யூ, அதுலேயே விஜய் அவர்கள் ரசிகர்களை பயங்கரமா டார்கெட் பண்ணி பேசினாலும் சில ஊடகங்கள்ல இவங்க இந்த அளவுக்கு ஒர்ஸ்ட், இவ்வளவு மோசம், மற்ற கட்சி கூட்டங்கள் நடக்குது, அங்க என்ன போல அசம்பாவிதம் நடக்குதா, இவர் கட்சி கூட்டத்தில் மட்டும் எதுக்கு நடக்குது, இதான்ப்பா இந்த ரசிகர்கள்லாம் தொண்டர்களா இருக்கும் போது இந்த போல விஷயங்கள் நடக்கும்ன்ற மாதிரி என்னென்னமோ பழிய போட்டாங்கல்ல, அதெல்லாம் சார்ந்து தான் சொல்றாரு. ஒரு சில ஊடகங்கள் ரசிகர்கள் மேலேயே பழிய போடுறாங்க. ஆனா இந்த நேரத்துல நான் ஒரு சம்பவத்தை நினைவு கூற விரும்புறேன்னு ஒரு விஷயத்தை பிளாஷ்பேக் ஓப்பன் பண்ணி சொல்றாரு அஜித் அவர்கள். அவரோட அப்பா தவறினார்ல, அந்த டைம்ல இறுதி ஊர்வலம் நடந்தப்ப ஊடகங்கள் கேமராக்களோடு பின்தொடர்ந்தாங்களாம். எஸ், இதை நம்ம பார்த்தோம். உயிரற்ற அந்த உடம்பு, தன்னோட அப்பாவை பத்தி சொல்றாரு, உயிரற்ற அந்த உடம்பு இருக்குல்ல, அது சார்ந்த வீடியோ காட்சியை பதிவு பண்றதுக்காக பல பேரும் அவங்க உயிர்களை பணயம் வச்சாங்க. இது போல விஷயம்லாம் அங்கே நடந்துருந்துச்சு. ஒரு சில ஊடகங்களே இப்படி இருக்கும்போது ரசிகர்களையோ தொண்டர்களையோ எப்படி அவங்க குறை சொல்லலாம் அப்படின்னு இருக்காரு. போல்டான ஸ்டேட்மெண்ட் மக்களே, ரொம்ப ரொம்ப போல்டான ஸ்டேட்மெண்ட். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நானும் குற்றத்துக்கு பொறுப்பானவன் தான். விஜய் மட்டும் ப்ளேம் பண்ணால் சரி வராதுன்னு சொன்னார்ல அந்த இன்டர்வியூவில், பேரை மென்ஷன் பண்ணாலும் தெரிஞ்சிச்சு எல்லாருக்கும். அதான் இங்கே இன்சிஸ்ட் பண்ணுறாரு, நான் உட்பட எல்லாருமே தான் அந்த துயருக்கு பொறுப்பு. என்கிட்டயே தப்பு இருக்கு, ஓகேவா, தவறுகள் என்கிட்டயே இருக்கு. மக்களாகிய நாம உரிமைகளை பெறறதுக்காக நம்மளோட கடமைகளை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதில் முக்கியமானது தான் ஓட்டு போடுறது. நான் இங்கே இல்லைங்க, எந்த நாட்டில் இருந்தாலும் ஓட்டு போடுற நாள் வந்துச்சுன்னா நான் போய் என் ஓட்டை போடுவேன். அப்போ தான் நம்ம கடமைகளை கரெக்டாக செய்கிற மாதிரி இருக்கும், நமக்கானது கிடைக்கும். நான் கவர்மெண்ட் கிட்ட ஃபண்டெல்லாம் எதிர்பார்க்கல, தெளிவாக சொல்கிறாரு. ஏன்னா இவரோட racing சார்ந்து தமிழ்நாடு அரசு தான் ஃபுல்லாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணுறாங்கன்னு ஒரு பொருளையை கிளப்பி விட்டாங்களே, இவர் ஒத்த பைசாவை கூட எதிர்பார்க்கலன்ற விஷயம் இது மூலமாக தெளிவாக தெரியுதா? ஸோ நான் அரசு கிட்ட இருந்து ஃபண்டு எதுவும் எதிர்பார்க்கறது கிடையாது, அது தப்புன்றாருங்க. சினிமா படம் அப்படின்றது நம்மளோட கலாச்சாரத்தில் ஒரு அங்கமாகவே மாறிடுச்சுன்றாரு. எஸ், உண்மைதான். எத்தனை பேர் சொல்ல முடியும் நான் இது வரைக்கும் ஒரு சினிமா படம் கூட பார்த்ததே இல்லை, பார்க்காம வளர்ந்தேன் அப்படின்ட்டு? இல்லைல்ல, அதான் அவர் அங்கே பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு. ஸோ அதுக்கு ப்ரொமோஷன் வேணாம்ப்பா, இந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸ் இருக்குல்ல, இதை ப்ரொமோட் பண்ணுங்களேன், எனக்கு இதுதான் பெரிய ஆசை, அதை ப்ரொமோட் பண்ணுங்களேன் ப்ளீஸ் சார்னு கேட்குறாருங்க. லிட்ரலாக கெஞ்சல் தொழில் தான் சொல்கிறாரு, ப்ளீஸ் இதை ப்ரொமோட் பண்ணுங்கன்றாரு. இதனால தான் நான் என்னோட racing சார்ந்த வீடியோஸை அடிக்கடி ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துருக்காரு. பல பேரும் அதுக்கே விமர்சனம் பண்ணாங்களே, இவர் பேட்டிலாம் கொடுக்க மாட்டாராமா, ஆனால் racing பண்ணுற வீடியோ மட்டும் எடுத்து போடுவாராமா, என்ன நினச்சிட்டு இருக்காருன்னு புரியுதா மக்களே? எந்த அளவுக்கு நெகட்டிவ் மைண்ட் செட் நம்ம சொசைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் நல்லது பண்ணால் கழுவி கழுவி ஊத்துறது, பண்ணுற மனுஷனையும் பயங்கரமாக திட்டுறது, கெட்டது பண்ணுற மனுஷனை கொண்டாட ஆரம்பிக்கிறது, ஏன்னா மக்களை ஏமாதி பண்ணுறதுனால. இந்த மனநிலைமை வெளியே வரணுன்ற மாதிரி தான் இவரோட இந்த ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. சில சமூகங்கள் சுரண்டப்பட்டு துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுது. அது மாதிரி மக்களோட உரிமைகள் இருக்குல்ல, இதுக்கு குரல் கொடுக்க கட்சிகளும் மக்களால் தேர்வு பண்ணப்பட்டவங்களும் இருக்காங்க அப்படின்றாரு. ஆனால் மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்களா எல்லாருமே? ஓகே. ஆனால் உள்நோக்கங்களோடு பாதிக்கப்பட்டோருக்கு குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சில போலி சமூக ஆர்வலர்களும் இருக்கிறதா சொல்றாரு. யாரு? அஜித் அவர்கள். யார் இந்த போலி சமூக ஆர்வலர்கள்? ஓகே. அது மாதிரி போலிகளால மூளைச்சலவை ஆகாமல் இருக்க மக்கள் விழிப்போடு இருக்கணும்னு ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்காரு. நாம நச்சு கலந்த சமூகமா மாறிட்டோம்னு டிக்ளேரே பண்ணிருக்காரு அஜித் அவர்கள். எழுதி வச்சுக்கோங்க, என்னோட இந்த பேட்டி இருக்குல்ல, இது 20 வருஷம் கழிச்சு பெரிய பேசு பொருளா இருக்குன்றாருங்க. ப்ரோ, எந்த நேரத்தில் இதெல்லாம் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா உண்மையிலேயான விஷயம் தான் இது. இப்போ மோட்டார் ஸ்போர்ட் அப்படின்றது இந்தியாவில் பெருசா இல்லை, அதை நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப மோசமா இருந்துச்சுல, அந்த அளவுக்கு இப்போ இல்லை, அதை நம்ம ஒத்துக்கலாம்ல, கொஞ்சம் டெவலப் ஆயிருக்குமா? அதுவும் இந்த F1 மாதிரி படங்கள்லாம் பார்த்து பார்த்து பல பேரும் நானும் மோட்டார் ரேசிங்கில் ஈடுபட போறேன், நான் அந்த ரேஸ் ஓட்ட போறேன், இந்த ரேஸ் ஓட்ட போறேன்னு கிளம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. சில பைத்தியக்கார முண்டங்க ரோட்ல ரேஸ் ஓட்டுறன்ற பேர்ல இப்போ ஒருத்தரை கொண்டு போட்டு வச்சிருக்கானுங்க. இப்போ சின்ன சின்ன பசங்க தான் ரேஸ் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு குழந்தைங்களோட அப்பாங்க ஒருத்தர், அந்த மனுஷன் ரோட்ல சிவனேன்னு போயிட்டு இருந்தார் வண்டியில. ரேஸ் ஓட்டுறன்னு அந்த பசங்க பண்ண வேலையில அவரு கீழே விழுந்து செத்தே போயிட்டாரு. இதுமாரி பல இடங்கள்ல இந்த பைத்தியக்கார கூட்டம் பண்ற வேலையால பல பேர் இறந்து போயிட்டு இருக்காங்க. இவனுங்க எங்கன்னா போய் செத்து தொலைஞ்சா பரவாயில்ல, ஏன்னா இவனுக்கு சொன்னால திருந்துற கேஸ் கிடையாது. ஆனா குடும்ப தலைவர்களா சாகிறது, இவனுங்களால சாகிறதுலாம் கொடுமை. அது போல ஆட்கள்லாம் உண்மையிலேயே racing இன்ட்ரெஸ்ட் இருந்தா ப்ராப்பரா அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் இருக்குல்ல, இந்த ப்ரொஃபஷனல் racing சார்ந்து அந்த பக்கம் போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணிட்டுமே நாட்டுக்கு பெருமையாச்சும் கிடைக்கும். அந்த விஷயத்தை தான் கொஞ்சம் நீங்க பாலிஷ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு 10-20 வருஷம் கழிச்சு இந்தியாவில் மோட்டார் ஸ்போர்ட் அப்படின்றது இன்னும் மேலே போயிருக்குமா இப்போ இருக்கிறத விட? அதான் சொல்றாரு. அப்போ என்னோட இந்த பேட்டி உங்களுக்கு புரியும்பான்றாரு. ஓகேவா? உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் முதல்ல போய் பாருங்க. இதை எப்பவுமே சொல்லிட்டு இருக்க விஷயம். ஒரு பார்க்க தகுதியான படம்னு நீங்கள் நினச்சா மட்டும் என் படங்களை போய் பாருங்க. நான் உங்களை புஷ்லாம் பண்ண மாட்டேன். என்னோட படத்தை நீங்கள் பார்த்தே ஆகணும் அப்படின்னு மக்களை இன்ஃப்ளூயன்ஸும் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஓட்டு கேட்டும் உங்ககிட்ட வரமாட்டேன்ற அஷூரன்ஸையும் அவர் கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் அவர் மனசுல இருக்க ஒரு ஆதங்கம் இருக்குல்ல, அதையும் பதிவு பண்ணிட்டாருங்க. அதான் அஜித் வந்து தமிழனே கிடையாது, அஜித் வந்து இதுவே கிடையாது, அஜித் வந்து அதுவே கிடையாது, என்னென்னமோ சொல்றாங்க அந்த மனுஷனை பத்தி. தன்னை பத்தி தான் சொல்லணும், ஆனா ஊர்ல இருக்க பல பேர் வன்மம் காரணமா சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அதுக்கு என்ன தெரியுமா சொல்றாரு? என்னோட பூர்வீகம் என்ன அப்படின்ற விஷயத்தை பத்தி அடிக்கடி எல்லாம் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை பிடிக்காதவங்க வேற்று மொழிக்காரர்னா அப்படின்னு எனக்கு ஒரு முத்திரையை குத்திடுறாங்க. ஒரு நாள் வரும், அன்னைக்கு எனக்கு இதை முத்திரை குத்துனாங்களே அந்த நபர்களே உரத்த குரல்ல சொல்லுவாங்க, இவர் தமிழன் தான் அப்படின்ற விஷயத்தை இங்க சொல்லியிருக்காரு அஜித் அவர்கள். எனக்கு இதாங்க புரியல. அதாவது நீ தமிழனா இல்லையான்றத எவன் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும்? அப்படி சர்டிஃபிகேட் கொடுக்க ஒரு கும்பல் இருக்கு அப்படின்னா அவங்கள முதல்ல தமிழர்களா? அவங்களுக்கு யார் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்? இது எனக்கு ரொம்ப காலமா புரியாத ஒரு குழப்பம் தான். அந்த கேள்விதான் அவரும் எழுப்பியிருக்காரு. தமிழ்நாட்டில் தமிழினத்தை சேர்ந்த பெற்றோர்களுக்கு பிறந்தீங்க அப்படின்னாலே நீங்க தமிழர்களை கன்சிடர் பண்ணலாமா? அதை தாண்டி இன்னும் அடுத்தடுத்த சர்டிஃபிகேட்ல வேணும்னு கேட்குறாங்கன்னா என்னத்தை சொல்றதுனே தெரியல. ஆக்சுவலி அந்த சர்டிஃபிகேஷன் இஷ்யூ இருக்குல்ல, இதை வச்சு தான் அஜித் அவர்கள் சார்ந்தோம் அவங்க அப்பாவோட பூர்வீகம் இருக்குல்ல, அதை வச்சே நோண்டுவாங்க. ஆனால் முழு கதை தெரியாம நோண்டுவாங்க. நம்ம சேனலில் அதை சார்ந்த ஒரு தொகுப்பு போட்டிருக்கேன், டைம் இருந்தால் மறக்காம அதை பாருங்க. அஜித் அவர்களோட லைஃப்பை பத்தி ஃபுல்லாக அதில் இருக்கும். ரேசிங்ல சாதிச்சு பெருமை சேர்ப்பேன் அப்படின்னு நான் ஆழமா நம்புறேன். இதுக்காக தான் என்னோட உடல் ஆன்மா எல்லாத்தையும் முழுமையா அர்ப்பணிக்கிறேன். இதுல என்னோட உயிரே போனாலும் பரவாயில்லன்னு சொல்றாருங்க அஜித் அவர்களே. உங்களோட அன்பு, ஆதரவு, வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தமிழகமே விழித்துக்கொள்னு சொல்றாரு, இந்தியாவே விழித்துக்கொள்னு சொல்றாரு. மக்களே, உங்களை நிறைய பேரும் பிரெயின் வாஷ் பண்றாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பண்ணுவாங்க. இதுல இருந்து நீங்க அலர்ட்டா இருக்கணுன்றதான் அவர் இங்க மென்ஷன் பண்றாரு. அன்புடன் அஜித் குமார்னு அந்த விளக்கத்தை முடிச்சிருக்காருங்க. ஓகே, இதுக்கப்புறமும் அஜித் அவர்கள் விஜய்க்கு எதிராக தான் பேசுறாருன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சத்தியமா சொல்லுவாங்க, வெயிட் பண்ணி பாருங்க. ரெண்டு மேஜர் சீரீஸ் இருக்குங்க. ஆக்சுவலாக இதுதான் அஜித் அவர்கள் racing கரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப்ஸ்னு சொல்லலாம். அதில் ஒன்று Asian Le Mans series 2025 and European Le Mans championship 2026. இது ரெண்டுத்துக்கான இந்த தயாராகிற கட்டம் இருக்குல்ல, இதுக்காக தன்னோட Mercedes AMG GT3 car இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஃபுல்லாக நியூ டயர்ஸு, ஃபுல்லாக ஃபியூவலை லோட் பண்ணி இதை டெஸ்டிங்க்கு உட்படுத்திருக்காங்க அஜித்குமார் அவர்கள். அந்த வீடியோவை இப்போ அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இது ஆக்சுவலாக பால் ரிகார்ட் சர்க்கியூட் இருக்குல்ல பிரான்ஸ்ல, அங்கே அஜித் அவர்கள் லேப் முடிப்பார்ல அந்த டெஸ்டிங் சார்ந்து, அப்போ பதிவு பண்ணப்பட்ட காட்சி. எதுக்கு இது போல வீடியோ காட்சியில வெளியிடுறாருன்னு அந்த மனுஷன் ஏற்கனவே விளக்கம் கொடுத்துட்டாப்புல. அந்த விளக்கத்தை மனசுல வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பாருங்க.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அஜித் அவர்கள் இவ்வளோ விளக்கத்தை கொடுத்தாச்சு, இதுக்கு பிற்பாடும் இல்லை இல்லை அஜித் வந்து விஜய்க்கு எதிராக தான் பேசுறாரு அப்படின்னு கட்டமைப்பாங்களா? கண்டிப்பாக கட்டமைப்பாங்க நான் நம்புறேன். இதுக்கப்புறம் அந்த கட்டமைக்கப்படுற விஷயங்களை நீங்கள் நம்பணுமா வேணாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.